தளபதி விஜய்க்கு இன்னைக்கு ஐம்பத்தோராவது பர்த்டேங்க. அவரோட பிறந்தநாளை முன்னிட்டு அவரோட கடைசி படமான ஜனநாயகன் படத்தோட படக்குழு நேற்று நைட்டு பன்னெண்டு மணிக்கு ஒரு அப்டேட்டை ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அது எல்லாருமே பார்த்துருப்பீங்க. தளபதி விஜய் தமிழ் சினிமாவில் எந்த ஒரு ஹீரோவுமே பண்ணாத ஒரு சாதனையாக பண்ணியிருக்காருங்க. அது என்ன சாதனை அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா தான் அது என்ன சாதனை அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். தளபதி விஜய் தன்னோட சினிமா கரியரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாவது வருஷம் ஸ்டார்ட் பண்ண விஷயம் எல்லாருக்குமே தெரிஞ்சது தாங்க. அந்த வருஷத்தில் நாளைய தீர்ப்பு அப்படிங்கிற படத்தின் மூலியமாக தான் அவர் தன் தமிழ் சினிமாவில் என்ட்ரி ஆனார். அதுக்கு அடுத்த வருஷமான ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் செந்தூர் பூவை அப்படிங்கிற படத்தில் நடித்தார். அதைத் தொடர்ந்து தொண்ணூற்றி நாலில் ரசிகன், தொண்ணூத்தஞ்சில் தேவா, ராஜாவின் பார்வையில், விஷ்ணு, சந்திரலேகான்னு நாலு படத்தில் நடித்தார். தொண்ணூற்றி ஆறாவது வருஷம் கோயம்புத்தூர் மாப்பிள்ளை, பூவே உனக்காக, வசந்த வாசல், மாண்புமிகு மாணவன், செல்வா அப்படின்னு அஞ்சு படங்களில் நடிச்சாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாவது வருஷம் காலமெல்லாம் காத்திருப்பேன், லவ் டுடே, ஒன்ஸ் மோர், நேருக்கு நேர், காதலுக்கு மரியாதைன்னு அஞ்சு படங்களில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாவது வருஷம் நினைத்தேன் வந்தாய், பிரியமுடன், நிலாவை வா அப்படின்னு மூணு படத்தில் நடிச்சிருந்தாரு. அதுக்கு அடுத்த வருஷமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாவது வருஷம் துள்ளாத மனமும் துள்ளும், என்றென்றும் காதல், நெஞ்சினிலே, மின்சார கண்ணான்னு நாலு படத்தில் நடிச்சாருங்க. அதுக்கப்புறம் டூ தௌசண்டில் கண்ணுக்குள் நிலவு, குஷி, பிரியமானவளைன்னு மூணு படத்தில் நடிச்சாரு. ரெண்டாயிரத்தி ஒன்றில் ஃப்ரெண்ட்ஸு, பத்ரி, ஷாஜகான் படங்கள், ரெண்டாயிரத்தி ரெண்டில் தமிழன், யூத்து, பகவதி அப்படிங்கிற படம், ரெண்டாயிரத்தி மூணில் வசீகரா, புதிய கீதை, திருமலை, ரெண்டாயிரத்தி நாலில் உதயா, கில்லி, மதுரை, அதுக்கடுத்து ரெண்டாயிரத்தி அஞ்சில் திருப்பாச்சி, சுக்ரன், சச்சின், சிவகாசி இந்த படங்கள்லாம் நடிச்சிருந்தாரு. இதைத் தொடர்ந்து ரெண்டாயிரத்தி ஆறில் ஆதி, ரெண்டாயிரத்தி ஏழில் போக்கிரி, அழகிய தமிழ் மகன், ரெண்டாயிரத்தி எட்டில் குருவி, ரெண்டாயிரத்தி ஒம்போதில் வில்லு வேட்டைக்காரன், ரெண்டாயிரத்தி பத்தில் சுறா, ரெண்டாயிரத்தி பதினொன்றில் காவலன், அதுக்கப்புறம் வேலாயுதம், ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் நண்பன் துப்பாக்கி, ரெண்டாயிரத்தி பதிமூணில் தலைவா, ரெண்டாயிரத்தி பதினாலில் ஜில்லா, ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் புலி, ரெண்டாயிரத்தி பதினாறில் தெரி, ரெண்டாயிரத்தி பதினேழில் பைரவா மெர்சல், ரெண்டாயிரத்தி பதினெட்டில் சர்க்கார், ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பிகில், அதுக்கு அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் மாஸ்டர், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பீஸ்ட், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வாரிசு லியோ, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கோட். அதுக்கப்புறம் இவரோட கடைசி படமான ஜனநாயகன் படம் அடுத்த வருஷம் ஜனவரி ஒன்பதாம் தேதி ரிலீஸ் ஆக போகுதுங்க. என்னடா ஏதோ விஜயோட சாதனை பற்றி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நடித்த படங்களை ஃபுல்லாக லைனாக சொல்லிட்டு வர இதெல்லாம் எங்களுக்கே தெரியும் அப்படின்னு தானே நினைக்கிறீங்க. தளபதி விஜய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் சினிமா பயணத்தை தொடங்கிட்டு ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பிகில் வரைக்கும் ஒரு வருஷம் கூட மிஸ் பண்ணாமல் படங்களை கொடுத்துருந்தாருங்க. கொரோனாவால் மட்டும்தான் ரெண்டாயிரத்தி இருபதில் படங்கள் ரிலீஸ் ஆகலை. அதுவும் பார்த்தீங்கன்னா அதுக்கு அடுத்த வருஷமான ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் தமிழ் சினிமாவில் சினிமா தேட்டருக்கு மக்களை திரும்பவும் அழைச்சிட்டு வந்தது பார்த்தீங்கன்னா நம்ம தளபதி படமான மாஸ்டர் படம் தாங்க. ஸோ எந்த ஒரு ஹீரோவும் பண்ணாத ஒரு சாதனையை தளபதி விஜய் பண்ணியிருக்காரு. இப்படி கன்சிஸ்டண்ட்டாக வருஷம் தவறாமல் படங்கள் ரிலீஸ் பண்ணிட்டு வந்த ஒரு சாதனை நாயகனை தான் தமிழ் சினிமா கூடிய சீக்கிரம் மிஸ் பண்ண போகுதுங்க. அவரோட தீவிர ரசிகரான நீங்கள் அவரை தொடர்ந்து சினிமாவில் ஹீரோவாக பார்க்க ஆசைப்படுறீங்களா, இல்லை அரசியல் களத்தில் ஒரு தலைவனாக பார்க்க ஆசைப்படுறீங்களா அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். அவருக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லிட்டு இந்த வீடியோவை முடிக்கிறேன். Thanks for வாட்சிங்.